அடடே, வாங்க சம்மந்தி, வாங்க மாப்பிள்ள, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்னடா பாம்பு மாதிரி உசு புசுன்னுக்கிட்டு இருக்க?
ஏமோ இவங்க குணம் தங்கமான குணமாக இருக்குமா. இன்னும் நம்ம பொண்ணை பாதி பேசியே முடிக்கலை, அதுக்குள்ளே உங்களை சம்மந்தி வாய் நிறைய கூப்பிட்றாங்கம்மா. பார்க்குறதுக்கே நல்ல குடும்பம் மாதிரி தெரியுதுமா. இவங்களையே பேசி முடிச்சிருவோம்மா.
ம், நல்லா இருக்க சம்மந்தி. வாயை மூடுறா வெண்ண. பேசிட்டு பொண்ணை பார்த்துட்டு அப்புறம் சொல்லு. அதுக்குள்ளே என்ன இப்போவே நீ சப்போர்ட் பண்ணுற பாத்தியா?
ஏம்மா கோவப்படாதம்மா, நான் அப்படி சொல்லலை. அவங்க நல்ல விதமாக பேசுனாங்க, அதுக்காக சொன்னேன்.
சரி, நான் பார்த்துக்கிறேன், நீ வாயை மூடிட்டு நில்லு. என்னாச்சு சம்மந்தி, உங்களுக்குள்ளேயே பேசுகிறீங்க? ச்சே, நான் ஒரு லூசு, வந்தவங்களை வெளியே நிற்க வச்சே பேசுகிறேன் பாருங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஏம்மா, இப்போவே உன் பையன் மாமியார் சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு திரியிறியா? உன் மயனை மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது என்னத்த சொல்லப்போ, நீ வாயை மூடு.
அப்புறம் இந்தம்மா ஊதாச்சேல வந்ததுலேருந்து நீங்கள் மட்டும் இருக்கீங்க, எங்கள் பொண்ணோட அப்பாவை காணா?
அவர் ஃபாரின்ல வேலை பார்க்குறாரு, பொண்ணோட கல்யாணத்துக்கு வந்துருவாரு, அதனால பேசி மட்டும் முடிக்க சொன்னார். ஏம்மா கேட்டுச்சா? பொண்ணோட அப்பா ஃபாரின்ல வேலை பார்க்குறாராம்மா. அப்போ பெரிய இடம்தாம்மா. பேசாம அண்ணனுக்கு இந்த பொண்ணையே பேசி முடிச்சிருவோம்மா. நீ சொல்றதெல்லாம் சரிதான், இருந்தாலும் பொண்ணையும் பார்க்கணும்ல. அதுவும் சரிதாம்மா. என்ன மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாம் வந்தாச்சு போல, மாப்பிள்ளைய காணா. ஐயோ, இப்போ நான் என்னத்தை சொல்லிவிட்டேன், எல்லாம் இப்படி வாயை பழக்கிறீங்க? மாப்பிள்ளையோட அப்பா, மாப்பிள்ளையோட சித்தப்பா, அம்மா, அக்கா எல்லாம் வந்திருக்கீங்க, மாப்பிள்ளைய காணாம்னு கேட்டது ஒரு குத்தமா?
வனரோசா போ, உள்ள வேலை இல்லையா உனக்கு?
இக கோவப்படாதக்கா. இப்போ நான் என்னத்தை சொன்னேன்? மாப்பிள்ளை வரலையான்னு தானே கேட்டேன். வரலன்னா வரலன்னு சொல்ல வேண்டியதானே. இதுக்கு என்னமோ வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. சம்மந்தியம்மா, நீங்கள் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. அவளுக்கு தெரியாது, மாப்பிள்ளை போட்டால் முன்ன பின்ன பார்த்தது இல்லையில, அதனால் அப்படி பேசிட்டு போகிறா. மன்னிச்சிருங்கம்மா. ஓ அப்படியா, சரிம்மா சரிம்மா. எப்போ இப்படியே எம்பிட்டு நேரம்ப்பா பேசிக்கிட்டு இருக்குது? பொண்ணு வர சொன்னால் டக்குன்னு பார்த்துட்டு பூவை வச்சுட்டு போகலாம்ல. சொல்லுப்பா, நீ கூட்டிகிட்டு வர சொல்லி.
நான் பெத்த மகளே, பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்.
எப்போ இது நம்ம அண்ணன் கல்யாணம்ப்பா, நீதாப்பா பேசணும். பேச சொன்னா பாயிண்ட் வரட்டும் பேசுகிறோம்னு சொல்கிற. உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுப்பா. என்ன எப்போ கொஞ்சம் இங்கிட்டு வா. இல்லை பப்பரமண்டை, எங்கள் அண்ணனுக்காக பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்டா. எங்கள் அப்பாவே பேச மாட்டாரு, நீயாவது சொல்கிறா டக்குன்னு பொண்ணை கூட்டிகிட்டு வர சொல்லி. பார்த்துட்டு பூவை வச்சுட்டு போவான்.
ஓ பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்.
நீயும் மாடா பாப்பற மண்டை.
ஆமாம் உமா, உங்கள் அப்பா எப்படி இருக்காரோ அப்படி தான் நானும் இருப்பேன்.
நல்ல குடும்பம்டா டேய். அப்புறம் எம்மா என்னம்மா வந்ததுலேருந்து நீங்கள் மட்டும் இருக்கீங்க? உங்கள் பையன் உங்கள் மருமக யாரை காணோம்? வந்தவங்கள வாங்கன்னு கூட கூப்பிடல உங்கள் மருமக. ம் அவள் வராத வரைக்கும் நல்லது நினச்சிட்டு போவாங்களா? அவளத்தை காணாமல் தேடுறாங்க. அவள் வந்தால் கொஞ்சம் நஞ்சம் அட்டூழியமாக பண்ணுவா. மாப்பிள்ளை எது மாமனார் எதுன்னு தெரியாமல் கலாய்ச்சி தள்ளிவிடுவா. என்னென்ன செய்ய காத்திருக்காளோ தெரியல. இதில் பொறுப்பை வேற அவள் தலையில் ஒப்படைச்சிட்டேன். என்னத்தை செய்ய?
ஏமோ என்னம்மா கழுத்து வலியா?
ஆ எப்பா அதெல்லாம் இல்லைப்பா. சம்மந்தியம்மா என் மகளுக்கு மேக்கப் போட்டு விட்டுட்டு இருக்கா, இந்த வர சொல்கிறேன். ஓ அப்படியா, பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும்மா. சரி நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் போய் பொண்ணை கூட்டிகிட்டு வரேன்.
எக்கோ எக்கா நெட்டையக்கா, என்னக்கா எதுக்குக்கா அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிருக்க? எப்பா எப்பா இதப்பா பார்க்க நல்லவே மாதிரி தெரியல. எப்பா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்ற நேரத்தில் இந்த வடக்கனை உள்ளே விட்டா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்னப்பா நினைப்பாங்க? இந்த வடக்கனை முத வெளியே போக சொல்லுப்பா.
சின்னு போதும், இப்போவே ஃபீல் பண்ணிட்டேன்னா கல்யாணத்தப்ப ஃபீல் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இருக்காது. தமனா என்னமோ நீ மட்டும் தான் புதுசாக கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி பண்ணாத சின்னு.
அப்படி இல்லை செம்பட்டை, நான் அதுக்கு ஃபீல் பண்ணலை. இன்னும் ஒரு 20 வருஷம் வேணாம், நான் சொன்னால் எங்கள் அத்தை சண்டைக்கு வரும். எதுக்கு நமக்கு தேவையா இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடணும் செம்பட்டை.
என்னமாச்சு, எதுக்குமா இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கணும்னு சொல்கிற?
இது அது ஒன்றும் இல்லை, தமனாவுக்கு புத்திமதி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி அங்கே ரொம்ப டைம் ஆச்சு, நீ தமனாவை கூட்டிகிட்டு வந்துடு, நான் போகிறேன்.
ஏய் செம்பட்டா, நீங்களும் வரீங்களா இல்லை உட்காந்துருக்கீங்களா?
இல்லை சின்னு, நீ போயிட்டு வா, நாங்கள் இருக்கோம்.